காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மற்றும் சாலவாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கல் குவாரிகளில் இருந்தும் கல் அரவை நிலையங்களில் இருந்தும் எம்சான், கருங்கல், ஜல்லிகள், சக்கைகள் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை ஏற்றுக்கொண்டு ஏராளமான கனரக லாரிகள் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, குன்றத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. கனரக லாரிகள் அதிக அளவிலான பாரங்கள் எடுத்து செல்வதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வந்தது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி உத்தரவின் பேரில் வாலாஜாபாத் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக பாரங்களை ஏற்றி சென்ற கனரக லாரிகள் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாலாஜாபாத் காஞ்சிபுரம் சாலையில் வந்த கனரக லாரிகளை தடுத்து நிறுத்தி ஆவணங்களை சரிபார்த்த நிலையில் அதிக அளவில் பாரங்கள், அதிக வேகம், தார்பாய் இல்லாமல் சென்றது உள்ளிட்ட பல்வேறு அரசு விதிமுறைகளை மீறிய 10 கனரக வாகனங்களுக்கு வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பன்னீர்செல்வம் 6.48 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் இதுபோன்ற திடீர் தணிக்கை விபத்துகளை தடுக்க தொடர்ச்சியாக
ஃப்ரீயாக கால் பண்ணுறேன் சார். ஃப்ரீயாக சார் வந்து.
உங்களுக்கு என்ன கஷ்டம்?